வணக்கம் மக்களே, welcome to channel. நேரத்துலேருந்து நம்ம வீடியோ பப்ளிஷ் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு இது சொல்லியிருந்தோம். அதாவது நான் பேசுகிற டாப்பிக்லேருந்து ஒரு கேள்வி கேட்பேன் வீடியோட எண்டில். ஸோ நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோட எண்டில் அதுக்கான கேள்வி இருக்கும். ஸோ நீங்கள் யார் ஃபஸ்ட்டு அந்த கேள்விக்கான பதிலை அந்த கமெண்ட்டில் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு சின்ன கிவ்வே மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நேற்று யாருமே கமெண்ட் பண்ணல. இன்றைக்கி யாராவது கமெண்ட் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். அவங்களுக்கு ஒரு சின்ன கிவ்அவே தான் என்னால் முடிஞ்சது. ஏன்னா எனக்கு யூடியூப்பில் எந்த வருமானமும் கிடையாது, நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸை பார்த்தாலே தெரியும். ஸோ அதனால் ஜஸ்ட்டு நான் அந்த கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதிலை கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்கள் நம்பரை ஆட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த பிப்ரவரி மாதம் சென்னையில் ஒரு ஆணவ படுகொலை நடந்தது. அதாவது பிரவீன் அப்படிங்கிற பையனை வெட்டி கொன்றிருக்காங்க. ஏன்னா வேறு சமூகத்து பொண்ணை கல்யாணம் பண்ணனால. ஸோ அதோட கண்டினியூஷன் தான் இது. அதை ஒரு சின்ன சுருக்கம் மாதிரி பார்த்துருவோம். பிப்ரவரி மாதம் சென்னை பள்ளிக்கரணை அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் தான் 26 வயசான பிரவீன். இவர் வந்து கணேஷ் நகரை சேர்ந்த சர்மிளா அப்படிங்கிற பொண்ணை காதலிச்சிருக்கிறாரு. இருவரும் வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க. அதனால் பெண் வீட்டில் வந்து கடுமையான எதிர்ப்பையும் மீறி ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் மேரேஜ் பண்ணி இருந்திருக்கிறாங்க. மேரேஜ் பண்ணி தனி வீடு எடுத்து குடித்தனமும் நடத்திட்டு இருந்திருக்கிறாங்க. ஷர்மிளா வந்து ஒரு பட்டியல் இன இளைஞரை வந்து கல்யாணம் பண்ணதுனால பெண் வீட்டில் பயங்கரமான எதிர்ப்பு. இது மட்டும் இல்லாமல் பிரவீன் ஷர்மிளாவோட மேரேஜ் ஃபோட்டோஸ்லாம் வெளியே வந்திருக்குது. வெளியே வந்ததுனால இதை பார்த்து அந்த பெண் வீட்டாருக்கு வந்து ரொம்பவே ஆத்திரம் அடைஞ்சிருக்காங்க. இதனால் கடந்த பிப்ரவரி மாதம் டாஸ்மாக்கு பக்கத்தில் வச்சு இந்த பிரவீனை வந்து ஷர்மிளாவோட அண்ணன் தினேஷ் அப்படிங்கிறவனே தன்னோட கூட்டாளிகளோட சேர்ந்து இந்த பிரவீனை வந்து கொலை பண்ணியிருக்கிறான். இந்த அவனோட அந்த ஷர்மிளாவோட அண்ணனையும் கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சிருந்துருக்காங்க. இந்நிலையில தான் 5 பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. அந்த இது அவங்க பெண் வீட்டார் எதற்காக எதிர்த்தாங்கன்னா, அந்த காதலன் இருக்கான்ல, அதாவது ஷர்மிளாவோட காதலன் பிரவீன், அதாவது கொல்லப்பட்டவன், அவன் மேலேயுமே ஒரு கொலை வழக்கு இருக்குதான். அதனால தான் நாங்கள் எதிர்த்தோமே தவிர சாதிக்காக வேறு மதம் வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறக்காண்டி நாங்கள் எதிர்க்கலைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பிரவீன் மேலேயுமே கொலை வழக்கு இருந்துச்சான், அதனால தான் எதிர்த்தாங்களாம் தவிர வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறக்காண்டி எதிர்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரவீன் இறந்ததுக்கப்புறம் ஷர்மிளா வந்து கணவர் வீட்டில் வந்து இருந்திருக்கிறாங்க. கடந்த பிப்ரவரி மாதமாக, மார்ச் ஏப்ரல் 2 மாதமாக இருந்திருக்காங்க. இப்போ ரொம்பவே மன உளைச்சலுக்காக இருக்காங்க. ஏன்னா தனியாக இருந்திருக்காங்கல்ல, தனியாக இருந்தனால ரொம்பவே மன உளைச்சலுக்காக இப்போ அவங்களும் தற்கொலை பண்ணியிருக்காங்கங்க. அதாவது நான் வாழ்ந்தால் பிரவீனோட தான் வாழ்வேன், இப்போ அவன் இல்லைனால என்னால் தனிமையில் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தற்கொலை பண்ணதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு இருக்காங்க. என்னோடய சாவுக்கு என்னோடய பெற்றோரும் என்னோடய அண்ணனும் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி கடிதம் எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த சம்பவம் மக்களே. இந்த நம்ம ஊரில் ஆணவ படுகொலைங்கிறது எவ்வளவு கொடுமையான விஷயம் பாருங்கள். இங்கே காதலிச்சா இந்த மாதிரி ஆணவ படுகொலை நடக்குது அப்படின்னு நிறைய செய்திகள் பார்க்குறோம். அப்படின்னு நீங்கள் ஏன் காதலிக்கிறீங்க, எதுக்காக காதலிக்கிறீங்க, இந்த வயசில் காதல் தேவையா?
உங்கள் வீட்டில் கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, உங்களை படிக்க வைக்கிறாங்க, உங்களுக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுக்குறாங்க, நீங்கள் அதெல்லாம் வாங்கிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஏன் தேர்ந்தெடுக்கீங்க? அவங்க பெற்றோர்கள் கையில் கொடுங்களேன், அவங்க உங்களை வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுப்பாங்களா? அதுக்குள்ளே ஏன் அவசரப்பட்டு அவங்க கோபத்துக்கு ஆளாகி, நான் அதுக்காக இந்த ஆணவ படுகொலையை நியாயப்படுத்தலை. ஆனால் இது வந்து சட்டப்படி ரொம்பவே தப்பு. ஆனால் ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. ஆனால் உங்கள் பெற்றோர் மனசை ஏன் காயப்படுத்துகிறீங்க? காயப்படுத்தாதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி காதல், லவ் இதெல்லாம் விழாதீங்க. உங்கள் பெற்றோர்கள் உங்களை வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க அப்படின்னு நம்புங்க. பெற்றோர்களும் இந்த மாதிரி கல்யாணம் முடிக்கிறாங்களா, சரி ஒளிஞ்சு போட்டும் நாசமாக போட்டும் என்னென்னையோ போட்டுன்னு விட்டுருங்க. சூரிய வம்சம் படம் மாதிரி அவங்க முன்னேறுவாங்க, இல்லை முன்னாடி முன்னாடியாகவும் போகிறாங்க, அது அவங்க பாடு. இந்த மாதிரி கொலையில் போய் விழாமல் தயவு செஞ்சு இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் வேண்டிக்கணும். நான் என்னோடய கருத்து என்னென்னா, இந்த மாதிரி லவ் பண்ணுறதும் தப்பு தான், இந்த மாதிரி ஆணவ படுகொலை பண்ணுறதும் தப்பு தான், ரெண்டுமே தப்பு தான். ஸோ உங்களோட கருத்து என்னென்னு சொல்லுங்கள். ஸோ இந்த டாப்பிக்குக்கான கேள்வி என்னென்னா, இந்த பெண் வீட்டார் வந்து எதற்காக இந்த காதலை எதிர்த்தோம் அப்படின்னு சொன்னாங்க, எந்த காரணத்துக்காக இவங்களோட காதலை எதிர்த்ததாக அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், உங்கள் நம்பரையும் சொல்லிடுங்க. யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சின்ன ஒரு கிவ்வே மாதிரி சொல்லி கொடுக்குறேன். ஸோ அவ்வளோதான் அந்த வீடியோ மக்களே. மீண்டும் மட்டும் ஒரு சம்பத்தி சந்திக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய வீடியோஸ் பண்ணணும் அப்படின்னு மோட்டிவேஷனாக இருக்கும். மீண்டும் மட்டும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then bye, take care.